ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் கிராம பகுதியில் தக்காளி சாதமும், மாலை மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம் கரூர் பசுபதீஸ்வரர் ஆலய முன்புறமும் தக்காளி சாதம் அருட்கஞ்சி சுமார் ஆயிரத்தி நூறு நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் கரூர் திரு கோபிநாத் அவர்கள் குடும்பத்தார்கள், கரூர் திரு ராஜு டெக்ஸ் கமிட்டி மேனேஜர் குடும்பத்தார்கள். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.